ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் விவேகானந்தர் இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். யூஎஸ்ஏல இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது வருடம் எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா நம்மளுடைய அலசிங்கா அப்படிங்கிறவருக்கு தான். இவருக்கு கடிதம் எழுதுனாக்கா கடிதம் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நேற்று இவருக்கு எழுதின கடிதத்தை தான் பார்த்தோம். சரி, இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்பார்ந்த அலசிங்கா, பழைய கதை ஒன்று சொல்கிறேன். சோம்பேறி வழிப்போக்கன் ஒருவன் சாலை வழியே போய்க் கொண்டிருந்தான். ஒரு முதியவர் தமது வீட்டு வாசலில் உட்கார்ந்திருப்பதை அவன் கண்டான். உடனே அங்கு நின்று ஏதோ ஒரு இடத்தை பற்றி அவரை விசாரித்தான். அந்த கிராமம் எவ்வளவு தூரத்தில் உள்ளது என்று கேட்டான். முதியவர் பதில் சொல்லவில்லை. பல தடவை அதே கேள்வியை கேட்டான். விடை எதுவும் வரவில்லை. வழிப்போக்கனுக்கு வெறுப்பாகிவிட்டது. உடனே அங்கிருந்து போவதற்காக திரும்பினான். உடனே முதியவர் எழுந்து நின்று, அந்த கிராமம் இங்கிருந்து ஒரு மைல் தூரத்தில் உள்ளது என்றார். என்ன, நான் முதலில் கேட்டபொழுது ஏன் பேசாமல் இருந்தீர்கள் என்று கேட்டான் வழிப்போக்கன். அதற்கு முதியவர், முதலில் கேட்டபோது நீ தயங்கி தயங்கி நின்று கொண்டும் முன்னோக்கி செல்வது பற்றி அதிக கவனம் இல்லாமலும் காணப்பட்டாய். இப்போதோ நீ உண்மையிலேயே புறப்பட தயாராகிவிட்டாய். எனவே உன் கேள்விக்கு விடைபெறும் தகுதியை இப்போதுதான் பெற்றுள்ளாய் என்று கூறினார். என் மகனே, இந்த கதையை நினைவில் வைத்திருப்பாயா? வேலை செய்வதில் முனை, பிற அனைத்தும் வந்து சேரும். என்னில் நம்பிக்கை வைத்து என்னிலேயே என்னை வழிபடுபவர்களின் எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி செய்கிறேன் என்று கீதை சொல்வது வெறும் கற்பனை அல்ல. முதல் விஷயம் என்னவென்றால், நான் உனக்கு அவ்வப்போது சிறிது பணம் அனுப்புகிறேன். கல்கத்தாவிற்கும் அனுப்ப வேண்டும். அங்கு சென்னையை விட சற்று அதிகமாகவே அனுப்ப வேண்டும். என்னை மையமாக வைத்து அங்கே பணி தொடங்கப்பட்டுள்ளது மட்டுமல்ல, தடுக்க முடியாத வேகத்துடன் வளர்ந்தும் வருகிறது. அவர்களை முதலில் கவனித்தாக வேண்டும். இரண்டாவதாக, கல்கத்தாவை விட சென்னையில் உதவிகள் அதிகமாக கிடைக்கும். இந்த இரண்டு மையங்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதே என் ஆசை. பூஜை, படிப்பு, பிரச்சாரம் என்ற பாணியில் இப்போது வேலையை ஆரம்பி. வாரந்தோறும் கூடுவதற்கான ஓரிடத்தை அமைத்துக்கொள். அங்கே பூஜை, உபநிடதங்களை உரைகளுடன் படித்தல் போன்றவை நிகழ வேண்டும். இவ்வாறு மெல்ல மெல்ல கற்றுக்கொண்டும் வேலை செய்து கொண்டும் முன்னேறு. சக்கரம் உருள்வதற்கு தோள் கொடுத்து உதவ நீ முன்வந்தால் உனக்கு எல்லாம் வந்து சேரும். மிரரில் பாராட்டுரை நன்றாக பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அதை நல்ல ரீதியில் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நன்மையில் முடிகின்ற எல்லாம் நல்லதே. இப்போது வேலையில் ஈடுபடு. ஜிஜி உணர்ச்சி வசப்படு ஜிஜி உணர்ச்சி வசப்படுவார். நீ சாந்தமானவன். எனவே நீங்கள் இருவரும் சேர்ந்து பாடுபடுங்கள். களத்தில் குதியுங்கள். இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. ஒவ்வொரு நாடும் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இந்து மதத்தின் மறுமலர்ச்சிக்காக நாம் அமெரிக்க பணத்தை நம்பியிருக்கக்கூடாது. ஏனெனில் அது வெறும் மனமயக்கம். மைசூர் மன்னர், ராமநாதபுரம் மன்னர் ஆகியோரை இந்த பணியில் ஈடுபடுமாறு செய். பட்டாச்சாரியருடன் தொடர்பு கொண்டு வேலையை தொடங்கு. ஓர் அமைப்பு இருப்பது மிகப்பெரிய வாய்ப்பு. சென்னை போன்ற பெரிய நகரத்தில் அத்தகைய இடம் ஒன்றை உருவாக்க முயற்சி செய். பின்னர் எல்லா திசைகளிலும் உயிர்த்துடிப்பு மிக்க ஆற்றலை பரப்பு. மெல்லவே தொடங்கு. குடும்பத்தில் வாழ்கின்ற சில பிரச்சாரகர்களை கொண்டு வேலையை ஆரம்பி. வாழ்வு முழுவதையுமே பணிக்கு அர்ப்பணம் செய்பவர்கள் பிறகு படிப்படியாக வந்து சேர்வார்கள்.
ஆட்சி செலுத்தும் அதிகாரி போல் இருக்க முயற்சி செய்யாதே. நன்றாக சேவை செய்ய வல்லவனே சிறந்த ஆட்சியாளன். மரணமே வந்தாலும் உண்மையில் நிலைத்திரு. நாம் வேண்டுவது பணிதான். பணமோ பெயரோ புகழோ நமக்கு தேவையில்லை. வேலை இவ்வளவு சிறப்பாக ஆரம்பித்த பிறகு உங்களால் எதையும் செய்ய முடியவில்லை என்றால் உங்கள் மீது நான் நம்பிக்கையை இழந்து விடுவேன். நெஞ்சில் நம்பிக்கையை இருத்து. குடும்பத்திற்காக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதெல்லாம் ஜிஜிக்கு இல்லை. சென்னையில் ஒரு மையத்திற்காக நிதி திரட்டும் பணியில் அவர் ஏன் இறங்கக்கூடாது? சென்னையில் ஒரு மையம் நிலை பெற்றுவிட்டால் பிறகு நாலா திசைகளிலும் பரவ முயற்சி செய். சென்னை மக்களை இந்த பணியில் ஈடுபாடு கொள்ளுமாறு செய்ய முயற்சி செய். வாரம் ஒரு முறை ஒன்று சேர்தல், சிறிது பஜனை, சிறிது சாஸ்திரங்களை படித்தல், இவ்வளவு நடந்தாலே இப்போதைக்கு போதும். பரிபூர்ணமாக சுயநலமற்றிரு. உனக்கு வெற்றி நிச்சயம். உனது பணியில் சுதந்திரத்தை இழக்காமல் கல்கத்தா சகோதரர்களிடம் அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள். ஏனெனில் அவர்கள் துறவியர். பணியை செய்து முடிப்பதற்காக தீயில் குதிக்க வேண்டுமானாலும் என் குழந்தைகள் அதற்கும் தயாராக இருக்க வேண்டும். இப்போது வேலை செய்யுங்கள், வேலை செய்யுங்கள், வேலை செய்யுங்கள். நின்று நிதானித்து நமக்குள் பரஸ்பரம் ஒப்பிட்டு பார்ப்பதையெல்லாம் பின்னால் வைத்துக் கொள்வோம். பொறுமை, விடாமுயற்சி, தூய்மை இவற்றை கை கொள்ளுங்கள். இப்போது நான் இந்து மதம் பற்றிய நூல் எதையும் எழுதவில்லை. என் கருத்துக்களை மட்டும் குறித்து வைத்துள்ளேன். அவ்வளவுதான். அவற்றை தொகுத்து நூலாக வெளியிடுவேனா என்பது தெரியாது. இந்த உலகம்தான் ஏற்கனவே மூட விஷயங்கள் நிறைந்து கிடக்கிறதே. வேதாந்தத்தை பிரச்சாரம் செய்யும் முறையில் பத்திரிகை ஒன்றை தொடங்கி நடத்த முடியுமானால் அது நமது நோக்கம் நிறைவேறுவதற்கு அது நமது நோக்கம் நிறைவேறுவதற்கு உதவியாக இருக்கும். ஆக்கப்பூர்வமாக இரு. பிறரை குறை சொல்லாதே. நீ சொல்ல வேண்டிய செய்தியை சொல். போதிக்க வேண்டியதை போதனை செய். அதோடு நிறுத்திக்கொள். மற்றவற்றை இறைவனே அறிவான். பாதிரிகள் சொல்வதை பற்றி இங்கு யார் கவலைப்படுகிறார்கள்? அவர்களுள் பலரும் கூச்சலிட்டு இப்போது ஓய்ந்து விட்டார்கள். பத்திரிகைகளை எனக்கு அனுப்பி வைப்பதை நிறுத்திவிடு. என்னை பற்றி பாதிரிகள் குறை கூறுவதைத்தான் நான் கவனத்தில் கொள்வதில்லையே. இவ்வாறு கவனிக்காமல் இருப்பதால் அதற்காகவே என் மீது பொதுமக்களின் மதிப்பு அதிகமாகி உள்ளது. நீங்கள் உண்மையிலேயே என் குழந்தைகளானால் எதற்குமே அஞ்ச மாட்டீர்கள். எதற்காகவும் நிற்க மாட்டீர்கள். சிங்கங்களென திகழ்வீர்கள். நாம் இந்தியாவையும் உலகம் முழுவதையுமே விழித்தெழச் செய்தாக வேண்டும். கோழைத்தனம் உலோ கோழைத்தனம் உதவாது, முடியாது என்பதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. புரிகிறதா? உயிரே போவதானாலும் உண்மையை பற்றி நில்லுங்கள். நான் காட்டுகின்ற வழியில் செல்லுங்கள். வெற்றி நிச்சயம். இதன் ரகசியம் குரு பக்தி. மரணமே வந்தாலும் குருவிடம் நம்பிக்கை தளரக்கூடாது. அந்த நம்பிக்கை உங்களிடம் உள்ளதா? உள்ளது என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். உன்னிடம் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன் என்பது உனக்கு தெரியும். எனவே வேலையை தொடங்கு. நீங்கள் வென்றேயாக வேண்டும். உங்கள் ஒவ்வொரு முயற்சியிலும் என் பிரார்த்தனைகளும் ஆசிகளும் தொடர்ந்து வரும். இயைபுடன் பாடுபடுங்கள். அனைவரிடமும் பொறுமை காட்டுங்கள். அனைவரையும் நேசியுங்கள். நான் உங்களை கவனித்து வருகிறேன். முன்னோக்கி செல்லுங்கள், முன்னோக்கி செல்லுங்கள். இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. நான் இங்கு செய்கின்ற சிறு பணி இந்தியாவில் பெரிய எதிரொலியை கிளப்பும். இது உனக்கு தெரியுமா?
எனவே நான் அவசரப்பட்டு திரும்பி வரமாட்டேன். இங்கு நிரந்தரமான வகையில் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்பது எனது எண்ணம். அதை மனதிற்கொண்டு நான் மெல்ல மெல்ல வேலை செய்கிறேன். நாளுக்கு நாள் நான் அமெரிக்க மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகி வருகிறேன். பிரபஞ்ச அளவுக்கு உங்கள் இதயத்தையும் நம்பிக்கையையும் விரிவுபடுத்துங்கள். சமஸ்கிருதம் படியுங்கள். முக்கியமாக வேதாந்த விளக்க உரைகள் மூன்றையும் படியுங்கள். தயாராக இருங்கள். ஏனெனில் எதிர்காலத்திற்காக நான் பல திட்டங்கள் வைத்துள்ளேன். மக்களை கவரவல்ல சொற்பொழிவாளர்கள் ஆக முயற்சி செய்யுங்கள். மக்களை துடிப்புடன் எழச் செய்யுங்கள். நம்பிக்கை இருக்குமானால் எல்லாம் உங்களை வந்து சேரும். இதை கிடியிடமும் ஏன் அங்குள்ள என் குழந்தைகள் அனைவரிடமுமே தெரிவி. காலக்கிரமத்தில் அவர்கள் பெருங்காரியங்களை சாதிப்பவர்கள். உலகமே அதை கண்டு வியந்து நிற்கும். இதயபூர்வமான பணியில் ஈடுபடுங்கள். இதை நாங்கள் சாதித்துள்ளோம் என்று எதையாவது எனக்கு காட்டுங்கள். ஓர் கோயில், ஓர் அச்சகம், ஒரு பத்திரிகை, எனக்காக ஓரிடம், எதையாவது செயலில் காட்டுங்கள். எனக்காக ஓரிடத்தை சென்னையில் உங்களால் உருவாக்க முடியவில்லையானால் நான் எங்கே வருவது? மக்களை உற்சாகத்துடன் எழச் செய்யுங்கள். நிதி திரட்டுங்கள். பிரச்சாரம் செய்யுங்கள். உங்கள் பணிக்கு நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். இதுவரை நீங்கள் சாதித்துள்ளதெல்லாம் நம்பிக்கைக்கு இடம் கொடுப்பதாக இருக்கிறது. மேலும் மேலும் முன்னே மேலும் மேலும் முன்னேறி சென்று இன்னும் சிறப்பாக செயலாற்றுங்கள். ஆம், நாங்கள் இன்றைக்கு சாதித்துள்ளோம் என்று இந்த கடிதத்திற்கு பதில் எழுதும்போது எழுதுவாய் என்று உறுதியாக நம்புகிறேன். யாருடனும் சண்டையிடாதீர்கள். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். அவனோ இவனோ கிறிஸ்தவனாகிவிட்டால் நாம் ஏன் அதை பொருட்படுத்த வேண்டும்? எந்த மதம் பொருத்தமாக உள்ளதோ அதை அவர்கள் பின்பற்றட்டும். வாதங்களில் ஏன் கலந்து கொள்கிறாய்? பல்வேறு மனிதர்களின் வெவ்வேறு கருத்துக்களை சகித்துக்கொள். பொறுமை, தூய்மை, விடாமுயற்சி இவை உறுதியாக வெற்றி பெறும். உங்கள் விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இந்த கடிதத்திலேருந்து விவேகானந்தர்கிட்ட நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? எப்போவுமே நாம் வந்து எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அந்த வேலையில் வந்து நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னா, குரு பக்தி நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா, நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சிட்டு இருந்தோம்னா அதனுடைய பலன் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் திரும்ப திரும்ப நம்மளுடைய விவேகானந்தர் வலியுறுத்தியிருக்காரு. நாமளும் வந்து நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கையில் எடுத்து அதை தொடர்ந்து செய்யணும். செஞ்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.